அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஏன் இந்தியாவில் டைப் 2 டயபெட்டிஸ், நீரிழிவு நோய், கொரோனரி ஹார்ட் டிசீஸ், மாரடைப்பு, பக்கவாதம், புற்றுநோய் ஏன் அதிகமாக இருக்குது, ஏன் சின்ன வயசுலேயே வருது அப்படின்றத போய் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் உள்ள ஆராய்ச்சி மூலம் என்ன தெரியுதுன்னா தாவர அடிப்படையிலான முழு உணவுகள் நிறைந்த உணவு முறை அது இருக்கும்போது இந்த நீரிழிவு நோய், மாரடைப்பு நோய், பக்கவாதம், புற்றுநோய், உடல் பருமன் அதெல்லாம் கணிசமாக குறையணும். ஆனால் இந்தியாவில் எப்படி இருக்குன்னா தாவர அடிப்படையிலான உணவு தான் நிறைய பேர் சாப்பிட்றாங்க. ஈவன் அசைவ உணவு சாப்பிட்றவங்கன்னு சொல்கிறவங்களும் நிறையா சாப்பிட்றது இது தாவர உணவு தான். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணுன்னா கறி சோறு சாப்பிடணும்னு வச்சுங்க. கறி சாப்பிட்றீங்க, அதோட சோறு சாப்பிட்றீங்க, அது தாவர அடிப்படையிலான உணவு. இட்லியோட மட்டன் சாப்பிட்றீங்கன்னா இட்லி தாவர உணவு. அதனால் தாவர உணவு அசைவ உணவு சாப்பிட்றவர்களையும் அதிகமாக இருக்குது அப்படின்றக்காக சொல்ல வரோம். அப்படி இருந்தும் மாரடைப்பு நோய், நீரிழிவு நோய், கேன்சர், உடல் பருமனாக இருக்கிறது ஏன் இருக்குது, அதை அதுக்கான காரணங்கள், அதை எப்படி நிவர்த்தி பண்ணுறதுன்றதை பற்றி இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். சரி, இந்த மாதிரியான நோய்கள் அதிகரிப்பதற்கான காரணம் என்னன்னு போய் பார்க்க போகிறோம். இதுக்கு நிறைய காரணம் உண்டு. ஒன்று வாழ்க்கை முறை மாற்றங்கள், இன்னொன்று சுற்றுச்சூழல் சவால்கள், இன்னொன்று என்னன்னா உணவு முறை உள்ள சில தவறுதல்கள். முதல் தவறு என்னன்னா மறைந்திருக்கும் சர்க்கரைகள் மற்றும் பதப்படுத்தப்பட்ட உணவுகள். என்னதான் தாவர அடிப்படையிலான உணவு முறைகள் சாப்பிட்டிருந்தாலும் நம்ம நிறைய சமயத்தில் என்ன பண்ணுறோம்னா டீ சாப்பிடும் போதும், காபி சாப்பிடும் போதும், பால் சாப்பிடும் போதும் அதில் சர்க்கரையை போடுறோம். அது ரிஃபைன்டு சுகராக இருக்கலாம். ரிஃபைன்ட் சுகர்னால் வெள்ளை சர்க்கரையாக இருந்தாலும் ப்ரௌன் சர்க்கரையாக இருந்தாலும் சர்க்கரை சர்க்கரை தான். இந்த சர்க்கரைகள் என்ன பண்ணணும்னா ரத்த சர்க்கரை அளவு ரத்தத்தில் அதிகமாகும், ரொம்ப ஷார்ப்பாக இன்க்ரீஸ் பண்ணும்.
ரெண்டாவது என்னன்னா வந்து பதப்படுத்தப்பட்ட கார்போஹைட்ரேட்டுகள். அதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா ப்ராசஸ்ட் கார்போஹைட்ரேட்ஸ். அது எதில் இருக்குன்னா வெள்ளை அரிசி. இன்ஃபேக்ட் நிறையா இடங்கள்ல வந்து வெள்ளை அரிசி தான் சாப்பிட்றோம். நமக்கே தெரியாது அது நம்மளோட உடல் நலத்திற்கு கேடு அப்படின்ட்டு. வெள்ளை அரிசி, வெள்ளை ரொட்டி மற்றும் சுத்திகரிக்கப்பட்ட கோதுமை பொருட்கள், பாஸ்தா அந்த மாதிரி. அந்த அதிகமான பதப்படுத்தப்பட்ட உணவுகளை சாப்பிடும்பொழுது நம்பர் 1 வந்து ஊட்டச்சத்து வந்து குறைவு. இன்னொன்று அதில் உள்ள முக்கியமான இந்த ஹோல் கிரைன்ஸ் அது எல்லாமே இந்த பதப்படுத்தப்பட்ட இல்லாமல் இருந்தீங்கன்னா அதெல்லாம் அவங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் உங்களோட உடல் ஆரோக்கியத்திற்கு. அது என்ன பண்ணுதுன்னா வந்து அதில் உள்ள ஃபைபர் கண்டென்ட் எடுத்துரும். அது வந்து உடல் நலத்திற்கு கேடுது. ஸோ முதல் என்ன பார்த்தோம்? சர்க்கரையை போட்டு சாப்பிட்றது. ரெண்டாவது வந்து பதப்படுத்தப்பட்ட உணவுகள் லைக் வெள்ளை அரிசி, வெள்ளை ரொட்டி, சுத்திகரிக்கப்பட்ட கோதுமை பொருட்கள் அதெல்லாம் சாப்பிட்றது. இன்னொன்று இம்பார்ட்டன்ட் என்னென்னா அதிகப்படியான உப்பு. அது வீட்டில் சமைத்த உணவுகளாக இருக்கலாம், இல்லைன்னா பதப்படுத்தப்பட்ட தின்பண்டங்களில் உள்ளதாக இருக்கலாம். அந்த அதிக அளவு உப்பு சாப்பிட்றதுனால வந்து உங்களுக்கு ரத்த அழுத்தம் அதிகமாகும். பிறகு மற்ற இருதய பிரச்சனைகளுக்கும் காரணமாக இருக்கும். ரெண்டாவது குரூப் என்னென்னா கொழுப்பு மற்றும் பால் பொருட்கள். இந்த பால் பொருட்கள் வந்து நம்மளுக்கு எங்கே இருந்து கிடைக்குதுன்னா குறிப்பாக பசும்பாலில் தான் நிறையா வந்து நம்ம ஊரில் சாப்பிடுவோம். அப்புறம் வந்து சமையல் எண்ணெய் பயன்படுத்துறதுல வந்து நிறையா வெண்ணெய் பாஸ் இது யூஸ் பண்ணுறதுனால இதிலெல்லாம் என்ன இருக்குன்னா வந்து கவ் மில்க், பசும்பால், வெண்ணெயில் வந்து நிறைய நிறைவுற்ற கொழுப்புகள், சேச்சுரேட்டட் ஃபேட்ஸ் அதிகமாக இருக்குது. அது வந்து இதய ஆரோக்கியத்தை வந்து ரொம்ப பாதிக்கும். இன்னொன்று வந்து சமையல் எண்ணெய் பயன்பாடு. சமையல் எண்ணெயிலையும் வந்து சேச்சுரேட்டட் ஃபேட்ஸ் அதிகமாக உள்ளது. அது எதில் இருக்குன்னா வந்து தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெயில் வந்து 32% வந்து சேச்சுரேட்டட் ஃபேட்ஸ், நிறைவுற்ற கொழுப்புகள். பாம் ஆயில் யூஸ் பண்ணிங்கன்னா அதில் 50லேருந்து 55%. ரெண்டுமே வந்து இதயத்திற்கு வந்து நல்லது அல்ல. அடுத்தது வாழ்க்கை முறை மற்றும் சுற்றுச்சூழல் காரணிகள். உடல் உழைப்பின்மை, செடன்டரி லைஃப் ஸ்டைல், எஸ்பெஷலி நகரமயமாயதல், நிறைய நகர்ப்புற பகுதிகளில் வந்து நிறைய உடல் உழைப்பு வந்து ரொம்ப கம்மியாயிருச்சு. அதுவும் வந்து நோய்கள் வளர்வதற்கு முக்கிய காரணம். இன்னொன்று சுற்றுச்சூழல் மாசுபாடு. நல்ல காற்று கிடையாது, நல்ல தண்ணீர் கிடையாது. அது வந்து உங்களோட உடல் ஆரோக்கியத்தை டெஃபினட்டாக பாதிக்குது. மாசுபட்ட காற்று, அசுத்தமான நீர், அப்புறம் வந்து அலர்ஜி, இதெல்லாம் வந்து நிறைய நோய்களுக்கு வந்து வித்திடும். அப்புறம் வந்து நச்சு கலப்படங்கள் நிறையா. இது பயிர் வளர்க்கும்போது பூச்சிக்கொல்லிகள் அதெல்லாம் போடுறதுனால வந்து அது எல்லாமே என்ன ஆகுதுன்னா வந்து அந்த வெஜிடபிள்ஸ்குள்ளே போகுது. நீங்கள் சாப்பிட்றது வெஜிடபிள்ஸில் இருந்தாலும் வந்து அதுக்குள்ளே வந்து நச்சுக்கொல்லிகள் அதெல்லாம் வந்து பூச்சிக்கொல்லி மருந்துகள்லாம் உள்ளுக்கு இருக்கும். நம்பர் 1 நம்ம என்ன பண்ணலாம் வந்து கழுவி சாப்பிட்லாம், வெளியில் உள்ளதை எடுத்துடலாம். முள்ளுக்கே இருந்ததுன்னா வந்து அதுவும் வந்து உடலை வந்து உடல் ஆரோக்கியத்தை வந்து டெஃபினட்டாக பாதிக்கும். அப்புறம் இப்போ ரீசெண்டாக ரெஸ்டாரண்ட்டை போய் சாப்பிட்றது, ஹோட்டலில் போய் சாப்பிட்றது, உணவகங்கள் சாப்பிடும் போக்கு வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சு. உணவகங்களில் சமைக்கப்படும் உணவுகள் வந்து பொதுவாக என்ன இருக்குன்னா வந்து அதிக உப்பு, எண்ணெய் இருக்கும். அப்புறம் விரும்பத்தகாத ஆரோக்கியமற்ற ரசாயனங்களும் இருக்கும், கெமிக்கல்ஸ். அது ஏன் பண்ணுறாங்கன்னா வந்து ஒன்று வந்து சுவையை அதிகரிக்கும். அப்புறம் இந்த பேக்கேஜ் போட்டு உணவுகள் இருக்கு இல்லைங்களா, அதில் எப்போவுமே வந்து உப்பு அதிகமாக இருக்கும், கலரிங் ஏஜென்ட்ஸ் இருக்கும், சர்க்கரை அதிகமாக இருக்கும், அப்புறம் வந்து சேச்சுரேட்டட் ஃபேட்ஸ் அதிகமாக இருக்கும். அது எல்லாமே வந்து உடல் நலத்திற்கு கேடு விளைவிக்கும். அடுத்து வந்து இப்போ உள்ள உலகமயமாக்கல் மற்றும் நவீன வாழ்க்கையினோட அழுத்தங்கள், அது வேணும், கார் வேணும், புது இது வேணும் அப்படின்றதுனால வந்து நிதி நெருக்கடி வந்து அதிகமாகிடுச்சு, ஃபைனான்சியல் ஸ்ட்ரெஸ். அது வந்து மனநலத்தை பாதிக்கும், அது வந்து உடல்நலத்தையும் பாதிக்கும். சரி, இதுக்கான தீர்வுகள் தான் என்ன? இதுக்கு வந்து சில உணவு முறை மாற்றங்கள், அப்புறம் வந்து வாழ்வு முறை மாற்றங்கள், அப்புறம் வந்து சொசைட்டியல் மாற்றங்கள். இந்த 3 வகையாக வந்து நம்ம பிரிச்சுக்க போகிறோம். நம்ம வந்து உணவு முறை மாற்றங்களை பற்றி பேசுவோம். ஒன்று வந்து சேர்க்கப்பட்ட சர்க்கரையை வந்து கம்மி பண்ணணும். இப்போ வந்து இது பழக்கமாக இருக்கும். பால், டீ, காஃபி சாப்பிடும்போது ரொட்டீனில் வந்து அதோட சர்க்கரையை சேர்த்து சாப்பிட்றது வந்து பழக்கம். அதுலேருந்து பழக்கத்துலேருந்து டெஃபினட்டாக மாறியே ஆக வேண்டும். பிளாக் காஃபி, கருப்பு காஃபி, டீ, அதோட பால் இல்லைன்னா சர்க்கரை கலக்காமல் குடிக்கும் பழக்கத்தை வந்து முதல்ல கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பிறகு வந்து அது சரியாக போயிடும். அது உங்களோட உடல்நலத்தை மிகவும் மிகவும் நல்லதாக்கும். இன்னொரு காணொலி ஒன்று போட்டிருப்போம், காஃபினால் ஆன நன்மைகள் என்ன அப்படின்ட்டு. அந்த காஃபினால் என்ன உள்ள நன்மைகள் எல்லாமே அதோட பாலும் சர்க்கரையும் சேர்க்கறதுனால வந்து சரி இது அது நெகேட் ஆயிரும், அதோட நன்மை தன்மையை வந்து போயிடும். அதனால் வந்து எதுவும் கலக்காத காஃபி, டீயில் வந்து உங்கள் உடல்நலத்திற்கு நிறைய நல்லது நடக்கும். அது நல்லதை வந்து நல்லது நடக்கணும்னா வந்து அதோட வந்து பாலையும் சர்க்கரையும் சேர்க்காம சாப்பிட்றது நல்லது. சில பேர் என்ன யூஸ் பண்ணுவாங்கன்னா, சர்க்கரைக்கு பதிலாக வந்து அது பேர் என்னது, சர்க்கரை இனிப்புள்ள மற்ற இதுங்களை யூஸ் பண்ணுவாங்க. அதுவும் வந்து நல்லது கிடையாதுன்னு இப்போ சொல்கிறாங்க. எஸ்பெஷலி உங்களுக்கு வயசு வந்து 35 வயசு, 35 வயசுக்கு அதிகமாக இருந்ததுன்னா வந்து சர்க்கரை பால் சேர்க்காமல் வந்து காஃபி, டீ சாப்பிட்றத வந்து பழக்கப்படுத்திக்கங்க. ரெண்டாவது குரூப் என்னன்னா வந்து முழு தானியங்கள் முன்னுரிமை. இந்த ப்ராசஸ்ட், இந்த வெள்ளை அரிசி, வெள்ளை கோதுமை அது இல்லாமல் வந்து முழு தானியங்கள் சாப்பிட்டீங்கன்னா வந்து இரத்த சர்க்கரை அளவு வந்து சிறப்பாக ஒழுங்குபடுத்தும். பதப்படுத்த தானியங்களை வந்து முற்றிலுமாக தவிர்த்துருங்க. அதில் வந்து நன்மையே கிடையாது. முழு தானியங்களில் வந்து நார்ச்சத்து இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பிளட் சுகரை ரெகுலேட் பண்ணும், கேன்சரை ப்ரிவென்ட் பண்ணும். என்னென்ன கேன்சர், இந்த உடல் இது குடலில் உள்ள கேன்சர்லாம் வந்து கம்மியாகும். அந்த மாதிரி நிறைய பெனிஃபிட் இருக்குது. அப்புறம் மலச்சிக்கல் வராமல் பாதுகாக்கும் அந்த மாதிரி. அப்புறம் வந்து பதப்படுத்தப்பட்ட உணவுகளை கட்டுப்படுத்துவது. முன்னமே சொன்ன மாதிரி ப்ராசஸ்ட் ஃபுட்ஸ், அது வந்து ப்ராசஸ்ட் ரைஸாக இருக்கலாம், ஒயிட் ரைஸாக இருக்கலாம், இல்லை வெள்ளை அரிசியாக இருக்கலாம், வெள்ளை கோதுமையாக இருக்கலாம், இல்லைன்னா வந்து ப்ராசஸ்ட் மீட்ஸ் இந்த பேக்கேஜில் வரும்ல மீட்டு அது. அப்புறம் வந்து ப்ராசஸ்ட் ஸ்நாக்ஸ், இந்த பேக்கேஜ் பண்ணி வர்ற ஸ்நாக்ஸ், சிப்ஸ், அந்த இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. அது நல்லது கிடையாது. ஆனால் ஒன்று சொல்கிறேன், அது ரொம்ப எம்மியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும், அந்த மாதிரி தான் வச்சுருப்பாங்க. ஆனால் அது வந்து உடல் நலத்திற்கு நல்லது அல்ல. இன்னொன்று வந்து பால் பொருட்கள். பால் பொருட்களில் வந்து நிறையா வந்து முன்னாடி வந்து பால் பொருட்கள் வந்து உங்களுக்கு கால்சியம் அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி நமக்கு சொல்லிக் கொடுத்துருக்காங்க. அதில் என்ன பிரச்சனைன்னா வந்து கால்சியம் இருக்கிறது என்பது உண்மைதான். ஆனால் அந்த கால்சியம் வந்து வைட்டமின் டி இல்லைன்னா அப்சார்ப் ஆகாது. அது ஒரு நம்பர் 1. ரெண்டாவது இம்பார்ட்டன்ட் என்னென்னா வந்து பால் பொருட்களில் வந்து சேச்சுரேட்டட் ஃபேட்ஸ், எஸ்பெஷலி இது பசும்பாலில் வந்து நிறைய சேச்சுரேட்டட் ஃபேட்ஸ் இருக்குது. அதனால வந்து அது வந்து இதயத்திற்கு நல்லது இல்லை. அப்படியே நீங்கள் பால் பொருட்கள் சாப்பிடணுன்னா மோர், தயிர் அந்த மாதிரியான புளிப்புள்ள பால் பொருட்களை வந்து சாப்பிடலாம். அதுவும் மாடரேஷன். இன்னொன்று வந்து சரியான கேலரி, உங்களுக்கு உடலுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு சாப்பிடுங்க. நமக்கு சின்ன வயசில் சொல்லிக் கொடுத்த மாதிரி பசிக்க ருசி.
காலையில், மதியம், ராத்திரி சாப்பிடணும்லாம் அவசியம்லாம் கிடையாது. பசிச்சதுன்னா சாப்பிடுங்க, பசிக்கலைன்னா சாப்பிடாதீங்க. அது வந்து நல்ல யார்ட் ஸ்டிக் டு யூஸ். இன்னொன்று, காய்கறிகளை சுத்தம் செய்தல். முன்னமே சொல்கிற மாதிரி எல்லா காய்கறிகள்லையும் வந்து இன்செக்டிசைட்ஸு, இது பூச்சிக்கொல்லி மருந்துகள், அது இதுன்னு நிறைய ரசாயனங்கள் யூஸ் பண்ணுறாங்க. அதனால் வந்து எப்போவுமே நல்லா சமைப்பதற்கு இல்லைன்னா சாப்பிட்றதுக்கு முன்னாடி நல்ல காய்கறிகளை வந்து கழுவி சாப்பிடுங்க. இன்னொன்று வந்து என்னென்ன சமையல் எண்ணெய் யூஸ் பண்ணணுன்ட்டு. சில சமையல் எண்ணெயில் வந்து நிறையா சேச்சுரேட்டட் ஃபேட்ஸ் இருக்கும், நிறைவுற்ற கொழுப்புகள். அந்த மாதிரி எண்ணெய்களை வந்து தவிர்த்துருங்க. என்னென்ன எண்ணெய்களை வந்து தவிர்க்கணுன்னா வந்து தேங்காய் எண்ணெய், அதில் வந்து 92% வந்து சேச்சுரேட்டட் ஃபேட்ஸ் இருக்குது. இன்னொன்று பாம் ஆயில், அதுவும் 50-55% வந்து சேச்சுரேட்டட் ஃபேட்ஸ், நிறைவுற்ற கொழுப்புகள். அது வந்து நன்மை கிடையாது. என்னென்ன யூஸ் பண்ணலாம் வந்து ஆலிவ் எண்ணெய், சூரியகாந்தி எண்ணெய் மற்றும் வெஜிடபிள் எண்ணெய் எல்லாத்துலையும் வந்து லேபிள் பாருங்கள். அதில் வந்து சேச்சுரேட் ஃபேட்ஸ் எவ்வளோன்னு பாருங்கள். அது கம்மியாக இருந்ததுன்னா வந்து 5%, 10%, 15% அந்த மாதிரி இருந்திருக்கிற மாதிரி பார்த்து யூஸ் பண்ணுங்கள். அப்புறம் வந்து தனிப்பட்ட சுகாதார நடைமுறைகள், வழக்கமான உடற்பயிற்சி. உடற்பயிற்சி வந்து இம்பார்ட்டன்ட். உடற்பயிற்சினால நிறைய நன்மைகள். உங்களுக்கு வந்து உடலுக்கு ஆரோக்கியமாக இருக்கும், இரத்த சர்க்கரையை வந்து கம்மி பண்ணும், கேன்சர் டெவலப் ஆகிறது கம்மி பண்ணும். அந்த மாதிரி நிறைய நன்மைகள் உண்டு. அப்புறம் வந்து ஊட்டச்சத்து மாத்திரைகள், வைட்டமின் B12, vitamin D, அது ரெண்டும் வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு சாப்பிட்றதுக்கு முன்னாடி உங்கள் டாக்டர்கிட்ட கேட்டுக்குங்க, எவ்வளோ சாப்பிடணும், எவ்வளோ உங்களுக்கு தேவையானது, அந்த மாதிரி அதை பார்த்துக்குங்க. அப்புறம் வந்து அங்கீகரிக்கப்படாத மாத்திரைகள். சில பேர் வந்து இந்த ஸ்டீராய்ட்ஸ், அப்புறம் வந்து பெர்ஃபார்மன்ஸ் என்ஹான்சிங் ஹெர்ப்ஸ் அப்படின்னு விற்பாங்க. உடலை வந்து புஷ்டிப்படுத்துறதுக்காக ஸ்டீராய்டு சாப்பிட்றோம், அப்புறம் வந்து மூலிகைகள் சாப்பிட்றோம் அப்படின்னு நிறையா விற்பாங்க. அது வந்து பொதுவாக உடல் நலத்திற்கு கேடு விளைவிக்கும். அந்த மாதிரி சாப்பிட வேண்டாம். அப்புறம் வந்து வழக்கமான பரிசோதனைகள், வருஷத்துக்கு ஒரு தடவை போய் உடல் நலத்தை செக் பண்ணிக்கோங்க. எஸ்பெஷலி உங்களுக்கு வயசு வந்து 35க்கு மேலே இருந்ததுன்னா அது மாதிரி செக் பண்ணிக்கிறது நல்லது. நம்ம ப்ரீ டயபெட்டிஸ்னு ஒரு 3 காணொலி போட்டிருக்கோம். அதில் வந்து தெளிவாக நம்ம சொல்லியிருப்போம். இதெல்லாம் வந்து அமெரிக்கன் டயபெட்டிக் அசோசியேஷனோட ரெக்கமெண்டேஷன்ஸ், அமெரிக்க நீரிழிவு நோய் அதோட கார்பரேஷன் சொல்லக்கூடாது, அந்த அகாடமியோட ரெக்கமெண்டேஷன்ஸ். அது பிரகாரம் தான். அது பண்ணிங்கன்னா வந்து அதில் அட்வான்டேஜ் என்னென்னா வந்து சீக்கிரமாக கண்டுபிடிச்சிடலாம். சீக்கிரமாக கண்டுபிடிச்சோன்னா சீக்கிரமாக வந்து நிவர்த்தி பண்ணிடலாம். இன்னொன்று வந்து தடுப்பூசிகள், உங்களுக்கு ரெக்கமெண்டட் என்னென்ன தடுப்பூசிகள் போடணும்னு அட்வைசரி கமிட்டி ஆன் இம்யூனைசேஷன் ப்ராக்டிசஸ்ன்னு CDC வெப்சைட்டில் இருக்கும். Centre for Disease Control, United States, அவங்க வந்து சில ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருப்பாங்க. அதை ஃபாலோ பண்ணுங்கள். எஸ்பெஷலி உங்களுடைய ஏஜ் வந்து 50 வயசுக்கு அதிகமாக இருந்ததுன்னா, இல்லைன்னா 60 வயசுக்கு அதிகமாக இருந்ததுன்னா வந்து அந்த ரெக்கமெண்டேஷனை ஃபாலோ பண்ணுறது நல்லது. அப்புறம் குழந்தைகளுக்கான இம்யூனைசேஷன் வந்து as recommended by Indian Academy of Pediatrics இல்லைன்னா அமெரிக்கன் அகாடமி ஆஃப் பீடியாட்ரிக்ஸ், அவங்க சொல்கிறதையும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இதை ஏன் டீட்டெயிலாக சொல்ல முடியலைன்னா ஒவ்வொரு வருஷத்தும் அது மாறும். அதை வந்து பார்த்துக்குங்க அந்த வெப்சைட்டில். கடைசி என்னென்னா, சமூக மற்றும் கொள்கை அளவிலான மாற்றங்களும் உண்டு. நம்ம எல்லாம் வந்து ஒரு கம்யூனிட்டியில் தான் இருக்கிறோம். நம்ம நம்மளை பார்த்துக்கலாம். ஆனால் வந்து சுத்தமான காற்று சுற்றுச்சூழலை வந்து பராமரிப்பது நம்ம மாத்திரம் தனி மனிதனை மாத்திரம் பண்ண முடியாது. நம்ம எல்லாம் சேர்ந்து பண்ண முடியும். நகரங்கள் மற்றும் கிராமங்களில் வந்து சுத்தமான காற்றை வந்து உறுதிப்படுத்த என்னென்ன பண்ணணும்னா, தொழில் மற்றும் வாகன மாசுபாட்டை கட்டுப்படுத்தணும். அதுக்கான வந்து அரசாங்க கொள்கைகளை வந்து அமுல்படுத்தணும். அதில் வந்து நம்ம வினையூக்கியாக யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எலெக்ஷன் அப்போது வந்து இது அந்த மாதிரிலாம் வேணும் அப்படின்னு கேட்கலாம். ஆனால் வந்து சுத்தமான சுற்றுச்சூழல் வந்து உங்களுக்கு மாத்திரம் இல்லை, உங்களுக்கு, உங்கள் குடும்பத்துக்கு, உங்களுக்கு சொந்தக்காரங்களுக்கு, உங்களோட புள்ள குட்டிங்களுக்கு, உங்கள் எல்லாத்துக்குமே வந்து நிறைய நலன் பயக்கும். ரெண்டாவது வந்து வேளாண் ரசாயனங்களை ஒழுங்குபடுத்துதல். இதில் வந்து என்னென்னா வந்து என்னென்னமான பூச்சிக்கொல்லிகள் எவ்வளவு அளவு யூஸ் பண்ணணும், அதையும் வந்து அரசாங்கம் வந்து அதை இது முறைப்படுத்தி அது மாதிரி தான் பண்ணுறாங்களான்னு கொஞ்சம் மேற்பார்வை பண்ணணும். அப்புறம் வந்து பாதுகாப்பான நீர் விநியோகம். ஏன்னா நீரில் வழியாக வந்து நிறைய கெமிக்கல்ஸ், மெட்டல்ஸ் அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. அதன் மூலமாகவும் உங்கள் உடல்நலத்தை கேடுவிக்கும் கெமிக்கல்ஸ் வந்து உங்கள் உடலுக்கு போகலாம். அதையும் வந்து பராமரிக்கிறது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ இந்த மாதிரி பலதரப்பட்ட சிக்கல்களை தீர்ப்பதன் மூலம் இந்த நவீன வாழ்க்கை, தொழில்மயமாக்கல், அதனால் ஏற்படும் புதிய அபாயங்களை வந்து ஈஸியாக வந்து குறைக்க முடியும். இந்த காணொலி இத்துடன் நிறைவு பெறுகிறது. தயவுசெய்து இந்த காணொலியை வந்து எல்லாருக்கும் பரப்புங்க. இந்த காணொலியில் உள்ள இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு டெஃபினட்டாக உதவும், மற்றவங்களுக்கும் டெஃபினட்டாக உதவும். உங்கள்கிட்ட சுற்றம் சூழல், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு, உங்களுடைய குடும்ப நண்பர்களுக்கு, மற்ற எல்லாத்துக்கும் வந்து பரப்புங்க. நம்மளோட இம்பார்ட்டன் உங்களுக்கு ஏதாவது வேறு கொஸ்டின் இருந்ததுன்னா இந்த கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். அது என்னன்ட்டு நம்ம ஆன்சர் பண்ணிடலாம். அடுத்து வந்து உங்களுக்கு இதில் வேறு இன்ஃபர்மேஷன் வேணும்னாலும் அந்த கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு முறை மற்றொரு காணொலியில் பார்ப்போம். அதுவரை வணக்கம்.